சிவப்பு ரிக் ஷா. இதன் ஆசிரியர் தி. ஜானகிராமன். மூச்சு விட முடியவில்லை. ஆறாக வேர்த்து ஊற்றிற்று. தோள்பட்டையை பற்றி பற்றி தோள்பட்டை வலி எடுத்தது. கை மாற்றிக்கொள்ளவும் முடியவில்லை. தொங்குகிற கையில் சாமான் பை. அதை மேலே உயர்த்த முடியாமல் பின்னால் இருந்த ஆசாமி இடித்து நசுக்குகிறார். டிராம் முழுவதும் வேர்வை நெடி அனலடிக்கிறது. பீக் அவர் என்ற உருவில் காலம் நாலு வண்டி ஆட்களை ஒரே வண்டியில் அடைத்து நசுக்கி பிழிகிறது. உழைத்துவிட்டு வீட்டின் அமைதியை நோக்கி பறக்கும் மனித வர்க்கத்தின் முகவாட்டத்தையும் அலுப்பையும் வேர்வையும் பார்க்கும்போது காலத்தின் இந்த அசுர உருவந்தான் கண்முன் நிற்கிறது. அம்மாடா, இன்னும் மூன்று நிறுத்தம்தான். அப்புறம் இறங்கி வெளியையும் காற்றையும் நுகரலாம். என்னை போல அதோ அருகில் இருக்கும் அந்த பெண்ணுக்கு கூட விடுதலை கிடைக்கும். என் தெரு எதிர்சாரியில் மூன்று வீடு தள்ளி இருக்கிற வீடுதான் அவளுக்கு. வேர்வை துளும்ப லோலாக்கு ஆட அந்த மலர் வாடி வதங்கி கொண்டிருக்கிறது. என்ன கலை, என்ன குறுகுறுப்பு, எவ்வளவு அலுப்பு! திடீரென்று அந்த கண்ணில் கனல் பறந்தது. உராய்ந்து நின்றிருந்த பையனின், பையன் என்ன இளநன், முழங்கைக்கு கீழ் அவள் நகம் பதிந்தது. பதிந்ததுதான் சதையை கிழித்து இறங்கிற்று. ரத்தம் கசிந்தது, ஊற்றெடுத்தது. நல்ல செம்பருத்தி ரத்தம், இளம் ரத்தம். கடவுளும் நானும் தான் பையனின் முகத்தை பார்த்தோம். உதட்டை கடித்தான், கண்ணை மூடினான், ஓர் இடி இடித்தான். முன்னால் நகர்ந்தான், பிதுங்கிக் கொண்டு நகர்ந்தான். தள்ளப்பட்ட இரண்டு ஆட்களும் நெருங்கிக் கொண்டார்கள். பையனை பார்க்க முடியவில்லை. பெண் ரத்தம் கசிந்த தன் விரலை துடைத்து கொண்டாள். நகத்தை பார்த்தேன். சாதாரண நகந்தான். விரல் இருவாட்சி பூ. இந்த விரலுக்கு இவ்வளவு சீற்றமா? சுற்றும் முற்றும் பார்த்தாள். என்னை பார்த்தாள். நான் எங்கேயோ பார்த்து கொண்டிருந்தேன். குனிந்து ஜன்னல் பக்கம் பார்த்தாள். எவ்வளவு கோபம், எவ்வளவு வேதனை! சப்பப்பா, தாங்களையே புழுக்கம் எவ்வளவு மெதுவாக போகிறது என்று அலுத்து கொண்டாள். ரெண்டு ரெக்கை கட்டினா சரியா போயிடும் என்றாள் உட்கார்ந்திருந்த பெண் பிள்ளை ஒருத்தி. அந்த ரெக்கையிலையும் பத்து பத்து பேர் உட்கார்ந்திருக்கலாம் என்று சிரித்தாள் பெண். என்ன சிரிப்பு இது? அதற்குள்ள விரல் பட்ட கோபம் இந்த முத்துப்பல்லுக்கு தெரியாதா? இடம் வந்ததும் இறங்கினேன். அப்பாடா என்று முகத்தை துடைத்து கொண்டேன்.
அம்மாடி, கால் விரலெல்லாம் நசுங்கி போயிடுதப்பா என்று சொல்லிக்கொண்டே இறங்கினாள் அவள். ரத்தம் கூடந்தான் பீறிட்டு அடிக்கிறது என்றேன். சட்டென்று திரும்பி என்னை பார்த்தாள், சிரித்தாள். நீங்க பார்த்துண்டு இருந்தேலா? வேறு ஒருத்தரும் பார்க்கலன்னு தான் நினைக்கிறேன். பின்ன என்ன சார் பண்றது? இந்த வருஷத்தோடு ஸ்கூல் முடிய போகிறது. அப்புறம் காலேஜில் படிக்க போறேன். பிஏஓ எம்ஏஓ ஏதோ ஒன்று பாஸ் பண்ணிவிட்டு உருப்படியா வந்தாகணுமே. ஏறின உடனே எழுந்துட்டு சீட்டு கொடுன்னு கேட்கல, நின்னுண்டே வர தயார். பேசாமல் வந்தால் என்ன? என்ன பண்ணினா? இடிச்சுண்டு இடிச்சுண்டு நின்னா. சரி, கூட்ட நெருக்கடி போனால் போகிறதுன்னு காது கிட்ட வந்து ஊதுவானேன். லோலாக்கு அசையமானு பார்த்தான், பட்டான். ஸ்கூலுக்கு போறது அவதி, திரும்பி வர்றது அவதி, நிக்கிறதுக்கோ வழி இல்லை. இந்த அவஸ்தையெல்லாம் புரிஞ்சுக்கப்படாதா? சேஷ்டை வேறையா? வாயை திறக்கல பயல் நழுவி புட்டான். திருடனுக்கு தேள் கொட்டுனா சத்தம் போடுவானா என்ன? ஐயோ, என்ன மாத்திரம் அப்படி கிள்ளிருந்தா அப்படியே விழுந்து பிராணன் போயிருக்கும். உங்களை கிள்ளல சார், நீங்க கோணா மானன்னு ஏதாவது நியூஸ் போட்டுட போறேன். உதவி ஆசிரியராச்சே. உனக்கு எப்படி தெரியும்? மதராசுல ஒரு வருஷமா தான் வாசிக்கிறேன். மாடியில குடியிருக்கிறவர் யாரு, எதிர்த்த வீட்டுக்காரு யாரு, இதெல்லாம் தெரிஞ்சிக்காம இருக்க இன்னும் நாலு வருஷமாவது பழக வேண்டாமா? சிரிப்பு வந்தது எனக்கு. வயசுக்கு அதிகமான புத்தி. இங்கே தான் சார் இருக்கோம், கொஞ்சம் வந்துட்டு போங்களேன் சார் என்று வீட்டு வாசல் வந்ததும் அழைத்தாள். தட்ட முடியவில்லை. போனேன். உட்காருங்க சார். அப்பா அப்பா. ஏமா என்று மாடியிலிருந்து குரல் வந்தது. கொஞ்சம் கீழே வாங்கப்பா. பனியனும் மூக்கு கண்ணாடியும் விரல் வைத்த புத்தகமுமாக அப்பா வந்தார். நமஸ்காரம். ம் நமஸ்காரம். இவரை தெரியுமாப்பா உங்களுக்கு? ம் பார்த்தாபல இருக்கு. இதோ தான் சார் இருக்கேன், இதே தெருதான், எதிர்த்த சாரி. ஓஹோ அப்படியா? சப் எடிட்டர்ப்பா, நீங்க கையில வச்சுட்டு இருக்கேளே அந்த பேப்பர்ல தான். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நீங்க பேசிட்டு இருக்கோ சார், இதோ வந்து விட்டேன் என்று பெண் உள்ளே போனாள். மதராசுக்கு அவர்கள் வந்து ஒரு வருஷம் ஆயிற்றான். ஊரு சிதம்பரமா. தாசில்தாராக இருந்து ரிட்டையர் ஆகி இரண்டு வருஷ காலம் ஆகிறது. குழந்தைகள் நிறைய பிறந்து ஒரு வயசு, நாலு வயசு, ஆறு மாதம் என்று எல்லாம் போய்விட்டன. கடைசி அடியாக போட்டது போன வருஷம். காலேஜில் படித்து கொண்டிருக்கிற பையனையும் வாரிக்கொண்டு போய்விட்டது காலம். ஊருல இருக்க பிடிக்காம இருக்கிற ஒரு பெண்ணையும் மனைவியையும் அழைத்து கொண்டு மதராசுக்கு வந்து விட்டார் அவர்.
குழந்தை என்ன என்னவோ சொல்லுகின்றிருக்காள். எம்ஏ வரையில் படிக்கணுமா, இல்லாவிட்டால் டாக்டருக்கு படிக்கிறேன் என்கிறாள். உன் இஷ்டன்னு விட்டுவிட்டேன். இந்தாங்க சார் என்று காப்பியை கொண்டு வந்தாள் பெண். எதுக்குமா, வீட்டில் வேற போய் குடிச்சாகணுமே. பரவாயில்ல சார். பரவாயில்லையா? சரி, உன்னோட எதுக்கு வம்பு? அவருக்கு தெரியுமா நீ வம்புகாரின்னு என்று தகப்பனார் கண்ணகல கேட்டார். நான் சிரித்தேன். ஏன், யாரையாவது அடிச்சியா? அடிக்கல, கிள்ளினேன், ரத்தம் சொட்ட சொட்ட. என்னது? ஆமா, நின்னுண்டே வந்தேன், காதுல வந்து ஊதினா நகத்தை பதிச்சு கிள்ளினேன், ஓசைப்படாமல் நழுவி போட்டான். நல்ல தைரியசாலி சார். தைரியசாலியாவது சார், கஷ்டமனா இருக்கு எனக்கு. உங்களுக்கு என்ன கஷ்டம், நான் பார்த்துக்கிறேன். பொழுது விடிஞ்சா அப்பாவே என் கூட கூட வர முடியுமா? நீங்களே சொல்லுங்க சார். நான் டாக்டருக்கு படிக்கணும், ஆப்ரேஷன் எல்லாம் பண்ண வேண்டாமா? அடிக்கிறதுக்கு பயந்துக்க முடியுமா? நீ யார அடிச்ச? அது ஒரு மாசம் ஆச்சு சார். இடிச்சுண்டு இடிச்சுண்டு நின்னா எத்தனை நெருக்கடியா இருந்தாலும் அங்கேயும் மரியாதையா ஒதுங்கி நிற்க முடியும். அவனுக்கு தெரியாதா என்ன? பலார் பலார்னு அரைஞ்சேன். ஆனா அவன் கெட்டிக்கார திருடன். மன்னிக்கணும், இனிமே இப்படி தவறா யாரையும் எண்ணாதே அம்மா என்று ரொம்ப பெருந்தன்மையா சொல்லிப்புட்டு இறங்கிப்புட்டான். பொய் பொய், எனக்கு தெரியும். ஹம் ராமா, பகவான் தான் உன்னை காப்பாத்தணும். இதோட ரெண்டு தடவை ஆயிடுது. இனிமே இப்படியெல்லாம் செய்யாதம்மா. என்ன இருந்தாலும் பொம்மநாட்டி தானே, அந்த தைரியம்தான் எனக்கு. ஆம்பிள்ளை அப்படி அடிச்சிருந்தா பாஞ்சு கழுத்தை பிடிச்சிருப்பான். நான் அடிச்ச உடனே உளறி அடிச்சுண்டு இறங்கி போட்டான். அல்லிராணி மாதிரி பேசிக்கொண்டிருந்தாள் ருக்கு. பயந்து பயந்து சாக முடியுமா? அப்பாவுக்கு எப்ப பார்த்தாலும் பயம். கணக்கு பிள்ளை மொட்டை பெடிஷன் பெட்டிஷன் போட்டுடுவானோன்னு பயம். ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் டெப்டி கலெக்டர் கிட்ட கோல் கொள்ளு சொல்லுவானோன்னு பயம். மிராசுதாரர் வந்தா லஞ்சம் கொடுக்க வந்திருக்கிறானோன்னு பயம். பயந்து பயந்து கொண்டே ஒரு வழியா அக்காடான்னு ரிட்டையர் ஆகிவிட்டார். இனிமே நான் ரிட்டையர் ஆகிற வரையிலையும் பயப்பட்டாகணும் அவருக்கு என்று அவள் முத்தாய்ப்பு வைத்ததும் அவர் சிரித்ததும் இன்றும் அப்படியே ஒலித்து கொண்டிருக்கின்றன. இன்று டிராம் இல்லை. ஓடின சுவடு கூட அடைந்து விட்டது. காதை துளைக்கிற எரிச்சலை கிள்ளுகிற சத்தமும் இரைச்சலும் இல்லை. கொல்லன் பட்டறையாக அமளிப்படும் வீதிகளில் எவ்வளவு அமைதி!
காலேஜில் வாசிக்கிறாள் ருக்கு. பழைய ருக்குவா இவள்? எவ்வளவு மாறுதல்! மெல்லிய ஆரஞ்சு நைலான் புடவை, ஜான் அகலத்திற்கு மேல் பூவை அள்ளி தெளித்த பார்டர், இறுக இறுக கை பிதுங்கும் ரவிக்கை, உயரத்தை உயர்த்தி கட்டு, முகம் கூட உருண்டையாகிவிட்டது. வாலிப்பும் கட்டுமாக பெங்களூர் சூரியகாந்தி பூ மாதிரி கவர்ச்சியும் பூரிப்புமாக வளர்ந்து விட்டாள். அட ருக்குவா, ஏது கார் இவளுக்கு? ஒரு சின்ன நீல கார். பின் சீட்டில் உட்கார்ந்திருந்தாள் ருக்கு. காரை ஓட்டின இளைஞனுக்கு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும். மாம்பழம் பஸ்ஸுக்காக காத்து கொண்டு நின்றேன். என் பக்கத்திலிருந்த இரண்டு யுவர்களை பார்த்து ஸ்டீரிங்கில் இருந்த கையை தூக்கி ஹலோ போட்டுக்கொண்டே போனான் அவன். ஹலோ சீரியோ, குட்லக் என்று அவனை வாழ்த்தினான் என்னை அடுத்து நின்றவர்களில் ஒருவன். ருக்குதான், சந்தேகமே இல்லை. நம் ருக்குவா? அடுத்த வீட்டுக்காரர்களையும் எதிர் வீட்டுக்காரர்களையும் தெரிஞ்சிக்காமல் இருக்க இன்னும் நாலு வருஷம் ஆக வேண்டாமா என்று சொன்ன ருக்கா இது? அதிர்ஷ்டக்காரண்டா, புதுசு புதுசா ஏதாவது சிநேகம் கிடைச்சுண்டு தான் இருக்கு அவனுக்கு. யாரு? நான் சரியா பார்க்கலையே என்று சோடா பாட்டில் கண்ணாடி பதில் சொன்னான். நம்ம கணபதி, எம்எஸ்சி கணபதி. எம்எஸ்சியா? சரி சரி, கூட யாரு? கூடவா? பாரதி விழாவில் டான்ஸ் ஆடித்தே இன்டர் ருக்மணி. ருக்மணியா? ஏன் பதைக்கிற? உனக்கு ஏதாவது சொந்தமா? சொந்தமும் இல்லை ஒன்றும் இல்லை, ரொம்ப நல்ல பொண்ணுன்னு. அத நல்ல பொண்ணோ என்னமோ, முரட்டு குதிரை, நிமிர்ந்து கூட பார்க்காது. பின்ன பஞ்ச கல்யாணி, நீலவேணி இந்த மாதிரி குதிரையெல்லாம் அடங்காமையா இருந்தது. அதுக்கும் ஒரு தேசிங்கு வந்தானா இல்லையா? ருக்குவா? நம் ருக்குவா? அவளா இப்படி அலைகிறாள்? முகம் தெரியாத ஒரு பயல், அவனுடன் சிநேகம். எவனோ சிரிக்கிறான், வாழ்த்து கூறுகிறான். எப்படி மாறிவிட்டது! நாட்டியம் ஆடினாளாம், அது வேற சொல்லி சொல்லிக் கொள்கிறாளா? நாட்டியத்தில்தான் இந்த துணிச்சல் ஆரம்பித்திருக்க வேண்டும். குழந்தைகளை பெற்று பெற்று சாக கொடுத்து மீதி இருந்த ஒரு பிச்சைக்கு செல்லம் கொடுத்ததன் விளைவு. டிராமில் விழுந்த அந்த இரத்த துளி உலர்ந்து உறைந்து விட்டதா? என் ரத்தம் கொதித்தது. கல்லுக்கல்லா பிள்ளைகளை பலி கொடுத்து கண்ணின் மணியாக வளர்த்த நெஞ்சுக்குள் இதை கேட்டால், இதை பார்த்தால் எப்படி கருகி சாம்பும். நம்பிக்கை வைத்ததற்கு எவ்வளவு கொடிய தண்டனை, தகாத தண்டனை. இருக்கிறது ஒன்று, அதுவும் மண்ணை போட்டுவிட்டது. கங்கையில் விழுகிற சாக்கடை கங்கையாகி விடுகிறது. சாக்கடையில் விழுகிற கங்கை ஜலம் சாக்கடை நீராக தான் இருக்க வேண்டியிருக்கிறது.
மதராஸ் என்ன மாயம் செய்திருக்கிறது? ருக்குவை கூட இழுத்து கொண்டு விட்டதென்றால்? கசப்பு என்றும் கசப்பாக இல்லை. மாமிசத்தின் பிரதிநிதிகளாக, அவமானத்தின் பிரதிநிதிகளாக, பொறுப்பில்லாத பாவங்களின் வடிவமாக இரண்டு மாணவர்களும் பிதற்றிக் கொண்டிருந்தார்கள். கவிகளும் வேதாந்திகளும் எதற்கு தோன்றினார்கள்? எல்லாவற்றையும் இந்த வாலிப கூட்டம் வாசித்து மந்தையூரு போடுகிறதே, எதற்காக? அப்படி அபருசியின் உருவாக, இரத்தத்தின் கையாலாகாத வெறியாக சீரழியவா? கால் மணியாக பேச்சை கேட்கிறேன். எவ்வளவு விரசம், எவ்வளவு அநாகரிகம், எவ்வளவு யோசியாத பொறுப்புணர்ச்சி வற்றி போன கொடுமை. இவர்கள் சதையை தவிர, உத்தியோகத்தை தவிர, மேல் மரியாதையை தவிர வேறு எதில்தான் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள்? அப்படி மேலுக்கு கூட மரியாதையை காணோமே. காரில் போனவனுக்கு வாழ்த்து கூறியவர்கள் பக்கத்தில் இருப்பவன் கேட்கிறானே என்று ஏன் பார்க்கவில்லை? எவ்வளவு அவமரியாதை, எவ்வளவு தடித்தனம்! படிப்பின் அகம்பாவமாயுது? படிப்பின் அகம்பாவம்தான். கண்ணை கட்டுகிற படிப்பு ருக்குவின் கண்ணையும் கட்டிதான் விட்டது. தெருவில் மானமாக மரியாதையாக நிற்கக்கூட கற்றுக் கொடுக்காத படிப்பு ருக்குவை விழுங்கிவிட்ட படிப்பு. மாணவர்களின் பிதற்றல் தாங்க முடியாமல் முகத்தை சினுங்கி ஒதுங்கி நின்றேன். படபடவென்று வந்தது. பஸ்ஸில் போகும்போது நெஞ்சு பறந்தது. பெற்றவர்களுக்கு எவ்வளவு அநீதி, உலகத்தை கண்டு எவ்வளவு அலட்சியம். ருக்குவுக்கு இந்த படிப்பு அவசியம்தானா? இவள் எம்ஏ படிக்க வேண்டும், டாக்டராக வேண்டும் என்று யார் அழுதார்கள்? உலகம் முழுகியா போய்விடும்? திரும்பி வரும்போது ருக்கு வீட்டை பார்த்து கொண்டு போனேன். எப்பொழுதும் போல வாசற்படிக்கு நேராக சாய்வு நாற்காலியில் சாய்ந்திருந்தார் அவர். எனக்கு கோபம்தான் வந்தது. பயப்படுகிறவனா? உண்மையாக பயப்படுகிறவன் இப்படியா நிச்சந்தையாக காலை நீட்டிக்கொண்டு சாய்ந்திருப்பான்? இப்படி ஒரு நம்பிக்கையா? பேடி முண்டம், நீ பாட்டுக்கு சாய்ந்தே இரு. டபார் என்று உனக்கே தெரியாமல் பின்பக்கமாக உன்னை குடை சாய்க்கப் போகிறது ஒரு கை. அன்று ரத்தம் பீற கிள்ளின கைதான். வீட்டுக்குள் வந்து முகத்தை அலும்பும்போது ராஜம் சொன்னாள், ருக்கு வந்திருந்தா. எப்ப? இப்பதான் அஞ்சு நிமிஷமாச்சு. என்ன விஷயமா? சும்மாதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்னா. முடிஞ்சா வர சொன்னால். அவசரமா ஒன்றும் இல்லை. அவர் வராட்டா காலமே வரேன்னாள். என்னடா இது, ஒண்ணுமே சொல்லலையா? இல்லையே. சாப்பாட்டில் கூட எனக்கு மனம் செல்லவில்லை. அள்ளி போட்டு கொண்டு போனேன்.
என்ன சார், வாங்க வாங்கோ. ருக்கு ருக்கு. ஏன்பா சாப்பிட்றியா? ஆமா, சார் வந்திருக்கார். சப் எடிட்டர் சாரா? ஆமாம், இதோ வந்துட்டேன் சப் எடிட்டர் சார். என்ன கொஞ்சம் உட்காந்துருக்கணும். மோர் சாதம் தான் இன்னும் ரெண்டு பிடி தான் பாக்கி. ஒரு பிடி அதுவும் ஆயிட்டது. எழுந்துட்டாச்சு, கையலம்பியாச்சு, கையை துடைச்சுண்டும் ஆச்சு. தாசில்தார் மலர்ந்து போய் அவளை பார்த்து கொண்டிருந்தார். சாப்பிட்டாச்சா சார்? ஆச்சு. சாப்பிட்டா கோபம் தணிஞ்சிடுமோன்னு. என்னது? தெரியும் சார். என்ன தெரியும்? பாண்டி பசார்ல இறங்கி போனேன். உங்க மூஞ்சி நன்னா இல்லை, வதங்கி போய் சுருங்கி போய் சூடு போட்ட கண்ணுக்குட்டி மாதிரி இருந்தது. நீ மாம்பழம் போயிருந்தியா? உங்களுக்கு தெரியாதா? நீங்க தான் பார்த்தேலே. எதை? நான் காரில் போனத? எப்ப? ஓ, சாயங்காலமா? ஆமா, பார்த்தேன். சரி சரி, மாம்பழம்தான் போறேன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு? தெரிஞ்சிக்காததுதான். காரில் உன்னை பார்த்தேன். எங்கே போறோன்னு தெரியாதுதான். நானும் ரானடே ஹால் போகிற வரையில் உங்களை பின்ஜன்னல் வழியா பார்த்துண்டு தான் போனேன். நீங்க பட்ட ஆத்திரம், எரிச்சல், தாபம், வேதனை எல்லாம் தெரிஞ்சது. ரானடே ஹால் தாண்டின அப்புறம் உங்க மூஞ்சியும் மறைஞ்சு போயிட்டது. நீ பாட்டுக்கு என்னமோ சொல்லிட்டு போறியே. ஆத்திரம், கோபம், வேதனை, எரிச்சல் இதெல்லாம் வரலையா உங்களுக்கு? இந்த மாப்பிள்ளை சாமர்த்தம் எல்லாம் பண்ணாம சப் எடிட்டர் செய்தியா உள்ளது உள்ளபடியே கொடுப்பார்னு நினைச்சேன். எனக்கு சிரிப்பு வந்து விட்டது. சப் எடிட்டர் ஏதாவது கோணாமானான்னு நினச்சிக்க போறேன்னு தான் உங்களை தேடிண்டு வந்தேன். நீ இன்னும் வரலன்னு சொன்னாள் மாமி. சொன்னா சொன்னா அதான் உடனே கிளம்பி வந்தேன். அதான் சாப்பிட்டாச்சா, கோபம் தணிஞ்சுதான்னு கேட்டேன். சுத்தி சுத்தி நீ வந்து என்ன இருக்கு இது, தேஞ்சு போன கிராம்போன் தட்டு மாதிரி என்று தாசில்தார் சிரித்து கொண்டே குறுக்கிட்டார். சரிப்பா, இதோ சொல்லிப்புடுறேன் சார். மாம்பழம் போறதுக்காக சம்ஸ்கிருத காலேஜ் பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருந்தேன். உங்க மாதிரி காசுலே குறியா இருந்த லஸ்ஸிலே போய் ஏறி அரையனா மிச்சம் பிடிச்சுக்கலாம்னு. அடடா, சித்த இருங்கப்பா, உங்களுக்கு என்ன அலுப்பு? நியூஸ் பேப்பர்காரங்களுக்கு அப்படிதான் விடாமல் சொல்லணும். மந்திரி பேசினா அப்படியே போட்டுடுவா, தலைமை வகிச்சுக்குவா, அப்புறம் பேசினவா பேரு எல்லாத்தையும் பீக் அவர் பஸ்ஸிலே அடைக்கிற மாதிரி நசுக்கி பின்னர் அவர் இவர் அவர் முதலியார்கள் பேசினார்கள்னு எல்லோரையும் முதலியாரா கன்வெர்ட் பண்ணி போட்டுடுவா. அது போகிறது, உங்க இஷ்டம். அது பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருந்தேனா மூணு நிமிஷம் நின்னேன். விசுக்குன்னு ஒரு சின்ன காரு, புது கார் வந்து நின்னது.
பாப்பா வரியான்னு கொஞ்சம் கொஞ்சம் கேட்டான் ஒரு தடியன். பிஏ வாசிக்கிறான். எங்கன்னு கேட்டேன். நான் மாம்பழம் போறேன், நீ எங்கே போகணும்னாலும் கொண்டு விட்டுறேன்னா. நானும் மாம்பழம் தான் போறேன்னு சொன்னேன். முன் சீட்டு கதவை திறந்தான். டக்குன்னு பின் சீட்டு கதவை திறந்துட்டு பின்னால ஏறி உட்கார்ந்துட்டேன். முன்னால வந்து உட்காருன்னு சொல்ல முடியல, பின்னால உட்கார வேண்டாம் இறங்குன்னு சொல்ல முடியல. அசடு வழிஞ்சது. காரை விட்டுண்டே போனான். மாம்பழத்துல தான் இருக்கீங்களான்னு கேட்டான். இல்ல மயிலாப்பூர்ல தான்னு அட்ரஸ் கேட்டான். காரு நல்லா இருக்குதே, புச்சா வாங்கினீங்களான்னு கேட்டேன். அவ்வளவுதான், குஷி தாங்கல. அதுக்கு பிரமாதமா கன வேகமா விட்டுது காரை. லஸ்ஸுல உங்களை பார்த்தேன். கார் பறந்தது. ரொம்ப வேகமா போறீங்களே என்ன, இதா வேகம்னு இன்னும் பறக்க ஆரம்பிச்சிட்டுது. போகிற பஸ்ஸு காரு எல்லாத்தையும் மாறிண்டு கண் மூடி கண் திறக்கிற நேரத்துல மாம்பழம் போயிட்டது. பவர் ஹவுஸ் வந்ததும் இங்கே தாங்க இறங்கணும்னு. வீடு சொல்லுங்களேன் கொண்டு விட்டுடுறேன்னா. இல்லை இங்கே தான்னு ஹால் ரைட்டுன்னு கதவை திறந்து தேங்க்ஸ்ன்னு இறங்கினேன். மயிலாப்பூர்ல எங்க இருக்கீங்கன்னு அஞ்சு மூணு ரங்கப்பா முதலியார் தெருன்னேன். அந்த மாதிரி தெரு இருக்கோ என்னமோ மயிலாப்பூர்ல, எங்கேயாவது போய் தேடி முட்டிக்கிட்டுமே, மூஞ்சிலேயே கரியை தீத்திண்டு வரட்டுமே. ரைட்டோன்னு கையை ஒரு தூக்கு தூக்கி இழுச்சுப்பிட்டு போயிட்டுது. எனக்கும் ரெண்டனா மிச்சம். அத்தங்காவை போய் பார்த்துட்டு உடனே திரும்பிட்டேன். இதை சொல்லனாலும்தான் சப் எடிட்டரை தேடிண்டு வந்தேன். கோபம் தணிஞ்சு போயிட்டுதா என்று சிரித்தாள் ருக்கு. எனக்கு என்ன கோபம், சும்மா இருங்க சார், தெரியும். சாருக்கு கோபம் வந்தாலும் வராவிட்டாலும் எனக்கு கோபம்தான். அவன் கூப்பிட்டா நான் வரல சார் தேங்க்யூன்னு ஒரு வார்த்தை சொல்லிப்பிட்டு பேசாம இருக்க வேண்டியதானே நீ, அந்த கழுதைக்கு இடம் கொடுத்தா போல தானே ஆச்சு இப்ப என்று தகப்பனார் கடிந்து கொண்டார். அது விஷமமா கேட்டது, நானும் விஷமமா ஏறிண்டேன். அதுவும் கழுத வாலில தகரத்தை கட்டினா போல தலைக்கால் தெரியாம பறந்தது. எனக்கு எப்படின்னா என்ன, ரெண்டனா மிச்சம். என்னமோ எனக்கு பிடிக்கல. நாளைக்கு ஏதாவது தகராறு வந்ததுன்னா நான் பாத்துக்கிறேன், நீங்க தான் கழுதைன்னு சொல்லிப்பிட்டேலே, அத கழுதைக்கு தான் புத்தி கிடையாதே, இடக்கு தான் பண்ணும் உதைப்படும். நாளைக்கு ரங்கப்பா முதலியார் தெருவை தேடிண்டு உலகம் முழுக்க சுத்தும், எங்கேயாவது ஐம்பத்தி மூணுல போய் விசாரிக்கும், ஏதாவது சொன்னா வாங்கி கட்டிக்கும். இடக்கு பண்ணித்தான் பண்றத பாப்போமே. காசு கழுதை கொம்பா இருக்கிற காலத்துல நான் ரெண்டனா மிச்சப்படுத்தினேன், அதுக்கு ஒரு ரைட்டோ கூட சொல்ல மாட்டேங்கிறார் சார் பா என்று ருக்கு குழந்தை மாதிரி உர உதட்டை பிதுக்கி கோபித்து கொண்டாள்.
இதை பாருங்க சார் என்று குலுங்க குலுங்க சிரித்தார் தாசில்தார். ருக்கு பேசுவதை கேட்டால் ஏன் சிரிப்பு வராது? எனக்கும் அவமானமாகத்தான் இருந்தது. எவ்வளவு கோபப்பட்டோம், எப்படி அமைதி அவ்வளவு விரைவில் நம்மை கைவிட்டது. ருக்குதான் எப்படி நம் பலகீனங்களை புரிந்து கொண்டிருக்கிறாள். இவள் செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும், ஒரு யோசனை இருக்கும் என்று ஏன் நமக்கு படாமல் போய்விட்டது? வீட்டுக்கு வரும்போது அப்பாடா என்று இருந்தது. மனதை பிடித்த கிரகணம் விட்டது போல ஒரு விடுதலை. நல்ல மழை ஒன்று பெய்து மனது அழு அழுக்குகளையும் ஐயங்களையும் அடித்து கொண்டு போய்விட்டது. ருக்குவுக்கு எதையும் சமாளிக்க முடியும். புருஷ ஜாதியை கழுதை மாதிரி வாலிலே தகரத்தை கட்டி வேடிக்கை பார்க்க முடியும் அவளுக்கு. எலி மாதிரி பதுங்கி பதுங்கி ஓட செய்ய முடியும். குரங்கை ஆட்டுகிற மாதிரி ஆட்ட முடியும். முரட்டு சுபாவம்தான். ஆனா பேச ஆரம்பித்தால் எதிர்பாராதபடியெல்லாம் சுருக்கு சுருக்கென்று தைக்கிறாள், முட்டாளாக அடிக்கிறாள். அவளை பார்த்தாலே ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. நினைத்தால் கூட நெஞ்சு குளிர்கிறது. அழகையும் அலட்சியத்தையும் தைரியத்தையும் சேர்ந்து பார்த்தால் இந்த பட்டணத்தில் எவ்வளவு தெம்பாக இருக்கிறது. அன்றிரவு பார்த்துவிட்டு வந்ததுதான். ஒரு மாதமாக பார்க்கவில்லை. இரண்டு மூன்று முறை வீட்டுக்கு போனேன். அவள் இல்லை. காலையிலையும் கூட்டத்திற்கு பயந்து கொண்டு சீக்கிரமாக போய்விடுகிறாளாம். இதோ பார்த்து கொண்டு நிற்கிறது ஒரு கூட்டம். சின்ன சின்ன கும்பலாக நின்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள். பஸ் வந்தால் தெரியும். தீவிட்டி குரங்குக்கு பட்டாணி போட்டார் போல ஒரே பாய்ச்சலாக விழுந்து சட்டை கிழிய, மூக்கு கண்ணாடி பறக்க, முழங்கை ஒடிய, கால் நசுங்க ஏறப்போகிறது. சார், அட நீயா? ஏன் பஸ்ஸில் போகலையா? ரிக்ஷாவில் உட்கார்ந்திருந்தாள் ருக்கு. சற்று கூடவே போய் நின்றேன். இந்த நெருக்கடியில எப்படி சார் போறது? ஆமாமோ, எனக்கே என்ன செய்ய போறோம்னு தெரியல. கூட்டம் யுத்தத்துக்கு நிக்கிறா போல நிக்குது. உனக்கு கூடவா முடியல? ருக்கு சிரித்தாள். நீங்க கேப்பேல்னு தெரியும். ரிக்ஷாவை பார்த்தேலா? ஏ ஒன்னா இருக்கு. சொந்த ரிக்ஷா சார். சொந்த ரிக்ஷாவா? எப்ப வாங்கியது? நேத்திக்கே. இனிமே இதுல தான் காலேஜுக்கு போறேன். ஏன்? தாக்கு பிடிக்க முடியல. என்னது உனக்கா? எனக்கா? நான் ஒண்டிக்காரி, என்ன பண்றது? எல்லோரும் ருக்குவா இருந்தானா சரியா இருக்கும். அன்னைக்கு பூட்ஸ் காலை வச்சு நன்னா மிதிச்சு புட்டான் ஒருத்தன். விரல் காயம் இன்னும் ஆறல. அடேடே, துணியா சுத்தி இருக்க? பிளாஸ்டர் போட்டிருக்கேன். எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏமாத்தமா கூட இருக்கும். பின்ன என்ன சார், உங்களுக்கெல்லாம் காளை மாடு மாதிரி பலம் இருக்கு. அந்த மாதிரி பலம் ஒவ்வொரு பொம்நாட்டிக்கும் வரும் வரையில் சிரமம்தான். இப்ப இருக்கிறது போறாதுன்னா? போரும் சார், ஒத்துக்கிறேன்.
ஒண்டிக்கு இருந்தால் சரியா போயிடுமா? பாருங்களேன், ஒரு மீட்டிங்கில் பேசினேன். வர்றதுக்கு முன்னாடி காணாததை கண்டுபிட்டாப்புல எல்லா பசங்களும் கையை தட்டி மேஜையை உடைச்சி காதை துளைச்சி நிம்மதியா நாலு நிமிஷம் பேச விடலை. நினைக்கிறதையெல்லாம் கோர்வையா வருஷப்படுத்தி கூட பேச முடியலையே. டான்ஸ் வேற கத்துக்கிறேனா நரிக்கல்ல குடிச்சாப்புல ஆயிடுறது. இப்படி போனா வம்பு இல்லாமலாவது இருக்கும், காலும் நசுங்காம இருக்கும். நாளைக்கு மாமியை கூட்டிண்டு பீச்சுக்கு போக போறேன். துணைக்கா? பேச்சு துணைக்கு தான் என்று சிரித்தாள். வரட்டுமா? நகத்தை கூட ஒட்ட நறுக்கிவிட்டேன் சார், பார்த்தேலா என்று கையை காட்டினாள். ரிக்ஷா நகர்ந்தது. பிரமிப்பு தெளியாமல் அந்த சிவப்பு ரிக்ஷாவை பார்த்து கொண்டே நின்றேன். அந்த பெரிய சிவப்பில் டிராமில் விழுந்த இரத்த துளி மறைவது போல் இருந்தது. முற்றும். சிவப்பு.